யோ, அப்படிலாம் போடாத, கம்முன்னு இரு.
நீ கம்மி இரு. இல்லை எடுக்க தந்தா எடுத்து போயிடு.
யோ, அப்படிலாம் போடாத, கம்முன்னு இரு.
கம்மி இரு. இல்லை எடுக்க தந்தா எடுத்து போயிடு.
வாழைக்காய்க்கு ஆசைப்பட்டு ஹாய். எத்து குச்சுமி, எத்து குச்சுமி.
என்ன எட்டு குச்சிங்க?
யோ,
ஆமா, என்ன ஊரு? எங்கிட்ட இந்த மாதிரிலாம் வந்து ஒரு அமக்கலம் பண்றாங்க வந்து?
உனக்கு மரியாதை கேட்டுறியா?
ஆ?
அது சரி.
சரியா. என்ன ஊர்ல இருந்து இப்படிலாம் வந்து ஒரே அசிங்கமாட்டுறாங்க ஊர்ல வந்து?
ஐயோ,
சரி சரி, அப்படியே நில்லு, அப்படியே நில்லு.
என்ன அலங்கோலமா வந்து?
சொல்ற யோ, அவங்கள பார்க்கும்போது நம்மளுக்கே பிடிக்கலையா சார்?
என்ன அது ஒரே நிமிஷம்? ஆ. ஆ. ஏய், பிடிக்கவில்லை.
பிடிக்கவில்லை.
ஆ ஆ.
அது ஜாக்கெட்டு போட்டுக்குது, சேலை கட்டிக்குது, ஒரே ஓக்காடா இருக்குது.
ஆ. சரி. ஏய், புழுக்கமா இருக்குது.
ஓ, அது நம்மளுக்கு நாத்தே மடிக்குது.
காத்து வரல, காத்து வரல.
அந்த நாத்தம் நம்மளுக்கு பிடிக்கல.
பிடிக்கல.
ஆஹா, நானே வெளிநாட்டுல இருந்து வருது.
ஆ ஆ. ஏய், வெளிநாடு.
ஆ.
ஏய், சத்தம் போடாதீங்கப்பா.
வெளிநாடு இல்ல, வெளிநாடு.
ஓ, வெளிநாடு.
வெளிநாடு, வெளிநாடு. ஆமா.
நம்மளுக்கு உங்கள் பாஷை நம்ம வாயிலே கூடாது.
ஏய், வராது.
ஆ ஆ.
ஏன்னா அதெல்லாம் ஏன்னா கேட்டுக்கிறேன். ஏமா உன் பேர் என்னம்மா?
ஆ.
நம்ம பேரே கேக்குறேன்.
நம்பர் பேர் இல்லம்மா, உன்
பேர சொல்லு.
ஆ.
பேருமா?
இது அவரை கேட்கட்டும்.
யோ, என் பேரு கேக்குறேன்.
ம். ஆமாவா?
நம்ம பேரு, ஆ, என் பேரு டயானா.
நம்பர் பேர் இல்லம்மா, உன் பேருமா? ம். ஏன்னா
டயானா, டயானா.
சரிம்மா, உங்க அப்பா அம்மா பேரு?
ஆ,
உங்க அப்பா அம்மா பேர் என்னம்மா?
எங்க அப்பா பேரு, நம்ம அப்பா பேரு லெனின்.
ஆ. நம்பர் அப்பா பேர் இல்லம்மா, உங்க அப்பா பேருமா?
ஆ, நம்ம அப்பா பேரு லெனின்.
என்னது?
லெனின்.
அம்மா பேரு?
மினிமா.
ஏ, என்னம்மா?
மினிமா.
மினிமா.
அது நம்ம அப்பா பேரு லெனின், நம்ம அம்மா பேரு மினிமா.
ஆ. உங்க ஊர் என்ன ஊருமா?
காலில் சந்தேகமாக மாட்டுது பாரு.
நம்ம ஊரே வெளிநாடு.
ஏய், வெளிநாடு, வெளிநாடு.
நம்பர் ஊர் இல்லம்மா, உங்க ஊருமா?
வெளிநாடு.
சரி,
வெளிநாடு.
ஆ,
வெளிநாட்டுல இருந்து இந்த நாட்டுக்கு இப்படித்தான் கெடுக்க வர தண்ணியா?
அப்படி கிடையாது.
ஏ ஏ
நம்மள அப்பா வெளிநாட்டிலே இருந்து திருவண்ணாமலைக்கு,
ஏ. டேய், திருவண்ணாமலைக்கு.
திருவண்ணாமலைக்கு,
அதான் எடுத்துட்டு வந்துக்கிறப்ப அங்கிருந்து.
திருவண்ணாமலைக்கு சாமி பார்க்க வந்துச்சு.
ஓ, சாமி பார்க்க வந்துச்சு.
வந்துச்சு. நம்மள அம்மா அங்க கோயில் வாசல்ல கற்பூரம் வித்துச்சு.
கற்பூரம்.
ஆ.
ஆஹா.
நம்மள அம்மாவை பார்த்து நம்மள அப்பாவுக்கு ஃபயர் பத்திக்கிச்சு.
ஓ, கற்பூரம் ஏத்த வந்தீங்க, ஃபயர் பத்திக்கிச்சாம்.
அதே, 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 அதே.
ஆ, ஆ.
பிரதர்.
ஓ, அங்கே எட்டுன்னு இல்லையம்மா. சரியா?
ஆ.
கல்யாணம் ஆயிடுச்சா உனக்கு?
நம்மளுக்கு கல்யாணம். உங்க நாட்டுல நீங்களே எத்தனை கல்யாணம் பண்ணுவீங்க?
நாங்க ஒரு கல்யாணம் தான் பண்ணுவோம்.
ஆ.
ஒரு குழந்தை பெத்துக்குவோம், ரெண்டு குழந்தை பெத்துக்குவோம்.
அப்படி கிடையாது.
ஆ.
இஷ்டப்பட்டவங்க எல்லாம் வச்சுக்குவோம், கஷ்டப்பட்டா விட்டுட்டு போயிடுவோம்.
எப்பா?
நம்மளுக்கு என்னுடைய 16 வயசுக்கு 96 மாப்பிள்ளையே பார்த்துக்குது.
ஓ, எப்பா, எப்படி அது?
இதோ, நானே இந்த ஊருக்கு வந்து 2 நாள் ஆகுது.
2 நாள்.
2 நாள்ல அந்த ஏழுமலை பையன் மேஸ்திரி வேலை செய்யற இடத்துல இருந்து நம்ம மேலே கலவை வாரி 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 போகுது. அடங்கு.
ஆ.
தோக்குறாரு பாரு இந்த ஏழுமலை. அங்க வேடியப்ப மலைக்கு போனா பாரு.
வேடியப்ப மலைக்கு.
அங்க போற வழியிலே அங்க உக்காந்துக்கிறது. அப்படியே சரக்கு பாட்டில் எடுத்துக்கணும். சும்மா இதோ பாரு, கல் எடுத்துக்கிட்டு தான் போகுது.
இந்த மாதிரி வந்தா போடாத என்ன பண்ணுவாங்க?
ஆமா, அதோக்குறாரு பாரு அந்த மாமா. பால் வாங்க போறேன்னு சொல்லிட்டு நம்மள்கிட்டே வந்து பால் கொடு, பால் கொடு, பால் கொடு.
ஏய்,
நம்மளே வேற யாருமே பார்க்கல.
சரி, கல்யாணம் பண்ணுவ, அப்புறம் குழந்தை பெத்துக்குவியா?
அதே நம்மளுக்கு குழந்தைக்கே கணக்கே கிடையாது.
ஓஹோ. என்ன பண்ணுவ குழந்தைய?
அது வயித்துல நான் பாட்டுன்னு அப்படியே பப்பாளி பழத்தை சாப்பிட்டு அதை ஊற தள்ளிடுவேன்.
அதான் ஆளு இப்படி தட்டு
ஆமா, உங்க நாட்டுல மாதிரி குழந்தையா பெத்துக்கணும், அதுக்கு பால் கொடுத்து நம்ம உடம்பெல்லாம் கெடுத்துக்கிறதே கிடையாது. நம்மளை பார்த்து தான் இந்த மக்கள் கத்துக்குச்சு.
பால் கொடுத்தா உடம்பு கெட்டு போகுது.
கெட்டு போயிருது. நம்மள அழகு இந்த மாதிரி எல்லாம் இருக்கிறதே கிடையாது. இப்படி அண்டா வாட்டம் முன்னாடி தொங்கி போயிடுது வயிறு. அது நம்மளுக்கு பிடிக்கிறது இல்லை. இப்படி இருந்தாதான் இந்த மாமா மாதிரி, அந்த மாமா கூட இவ்வளவு நேரத்துக்கு தூக்கிட்டு வராரு என்னை பாக்குறதுக்கு. ஆமா.
இந்த மாதிரி வந்து நான் உன்னை பார்க்காத என்ன பண்ணுவாங்க அப்படின்னா?
என்ன பண்றது?
எங்க நாட்டு பெண்கள் மாதிரி அழகா வரணும். அரைகுறை மாதிரி இருந்தா பண்ணி பார்க்காத இருப்பாங்களா?
நம்மளே பார்க்கட்டும், பார்க்கட்டும், உட்கார வச்சு பேசட்டும், ஒண்ணும் தப்பே இல்லை. நான் எதுக்கு வந்துக்குது தெரியுமா?
வந்துக்கிறப்பா?
நான் இந்த ஊர்ல பெரிய பிசினஸ் பண்ணுது.
பிசினஸ்?
ஆமா.
பெரிய பிசினஸ்.
பெரிய பெரிய பிசினஸ் பண்ணுது.
ஆ, ஆ. என்ன பிரான்ச் எங்க ஓபன் பண்ணிக்கிற?
எங்கெங்க இருக்குதுன்னு கேக்குது.
ஆ.
திருவண்ணாமலையிலே இருக்குது.
ஏய், திருவண்ணாமலையில இருக்குது.
பூலூர்லயே இருக்குது.
போளூர்ல இருக்குது.
செய்யாறுலயே இருக்குது.
தமிழ் கொஞ்சம் கொஞ்சம் வரும்.
அதே நம்ம தமிழ் குஞ்சு குஞ்சு வருது.
அதுதான் தெரிஞ்சு போச்சு
கொஞ்சம்.
ஆமா, நம்மளுக்கு தமிழ் கொஞ்சம் கொஞ்சம் வருது.
நீ பேசும்போது. திருவண்ணாமலை, போலூர், வேலூர் அங்கெல்லாம் பிரான்ச் வச்சுக்கிற.
ஆமா, பெரிய பெரிய பிசினஸ் பண்ணுது நம்மளே.
பிஸ்னஸ். ஆஹா, என்ன பிஸ்னஸ்?
என்ன பிசினஸ் கேக்குது. நம்மளே சொல்லுச்சுன்னா இந்த ஊருக்கு எல்லாரும் நம்ம பிசினஸே பண்ணி போடுவாங்க. அது போல பிசினஸ்.
ஓ,
அது பேங்க்
நான் ஒரே
பெரிய பிஸ்னஸ்.
பெருசு.
ஒரு வாட்டி தான் காட்டுது.
ஆஹா,
அதை பார்த்துட்டு கம்முன்னு ஆயிருங்க எல்லாம்.
தாளகாரனா? சரகு.
ஓ
தாளகாரனா, அது பேங்க் பெருசு, எம்மா வேணாலும் வாங்கிக்கோ.
என்னய்யா?
யூனியன் பேங்க்ல வச்சாச்சு, கம்முனுங்க.
ஆமா, நம்மளே இந்த ஊர்ல என்ன பிசினஸ் பண்ணுதுன்னு கேக்குது.
மெயின் அக்கௌண்ட்ல போட்டாச்சு.
ஆமா ஆமா, என்ன அப்படி பெரிய பிஸ்னஸ்?
நம்மள பெரிய பிசினஸ் என்ன பண்ணுது தெரியுமா? திருவண்ணாமலையிலே மட்டும் கிடையாது, தமிழ்நாடு ஃபுல்லா நம்மளுக்கு பிரான்ச் இருக்குது.
பிரான்ச் உண்டு.
இல்ல இல்ல, அதெல்லாம் பிச்சைக்கார, அதெல்லாம் காசு வர்றதே கிடையாது. பெரிய பிசினஸ் தமிழ்நாடு ஃபுல்லா ஆல் பிரான்ச் வச்சிருக்குது.
எனக்கு என்னன்னு தெரியல, சொல்லுங்க கொஞ்சம் அந்த பிஸ்னஸ்.
என்ன பிசினஸ்? ஒயின் ஷாப் ஒயின் ஷாப்பா போய் water can, quarter bottle, water bottle, quarter bottle போடுக்குது.
திரா திரா, நல்ல பிஸ்னஸ் தான்.
ஆமா, இந்த பிசினஸ் பண்ணிச்சுன்னா காசு கடலாட்டம் தங்குது.
திரா திரா, இந்த மேய்க்கிற இந்த பிஸ்னஸ் தான் பண்றீங்க இல்லையா?
தாளகாரனா, அவங்க பண்ற பிசினஸ் ஆந்திரா, கர்நாடகா, கேரளா அங்கிருந்து கொண்டுகிட்டு வந்து,
கேரளா. ஓ, நாடு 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 விட்டு நாடு கடத்துறாங்க அவங்க.
மரியாதை கேட்கணும், மரியாதை கேட்கணும்.
ஆமா, கொண்டுகிட்டு வந்து இதோ பாரு, இது மாதிரி பையன்கிட்ட கொடுத்துட்றாங்க.
அந்த ஆளுக்கு மரியாதை கேட்டு என்னை பார்த்து 5 ரூபாய் தரேன் வரியான்னு கேக்குது.
எங்க பிஸ்னஸ் தான் பெரிய பிஸ்னஸ் ஆச்சு. 5 ரூபாய்க்கு வருவாங்களா?
யார் அது? என்னை பார்த்து 5 ரூபாய்க்கு வர மாதிரி இருக்குதா? உன் வீட்டை எழுதி வாங்கிட்டு போயிருவேன் இந்த ஊரை விட்டு போகும்போது.
சரி, இப்ப யாரை பார்க்கணும்? அம்மாவை பார்க்கணுமா?
நம்மளே அம்மாவை பார்க்குது.
புறப்பட்டு வா, பார்க்கலாம்.